இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இரக்கத்தின் ஊற்று தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி மெஜோர்லின் சொல்றாங்க, எனது மகன் கௌசன் ஒரு தேர்வில் ஒவ்வொரு மாதமும் தேர்ச்சி பெறாமல் இருந்து கொண்டே இருந்தான். நான் அவனுக்காக ஒவ்வொரு மாதமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபிப்பேன். இப்படி ஐந்து மாதம் பொருத்தனை செய்து ஜெபித்தேன். என்னுடைய மன்றாட்டு கேட்கப்பட்டு நான் இன்னலுற்ற வேளையில் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். அவர் என் கூக்குரலுக்கு செவிசாய்த்தார் என்ற இறைவார்த்தைக்கிணங்க எனது மகனை தொட்டு என் மகனை இந்த மாதம் தேர்வில் வெற்றி பெறச் செய்த என் வெற்றி வேந்தனாகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி வசந்தி சொல்றாங்க, முக்கானிலிருந்து, மக்கட்செல்வம் ஆண்டவர் தரும் பரிசு என்ற இறைவார்த்தைக்கிணங்க எனது மகளுக்கு ஏற்ற வேளையில் அழகான ஒரு பெண் குழந்தை பெற்றெடுக்க செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராஜினின்னு சொல்றாங்க, எனக்கு இரண்டு வாரமாக தொடர்ந்து கால் வலியாக இருந்தது. படிக்கட்டில் ஏற முடியாமல் இருந்தேன். மூட்டுக்குள் ஒரே வலியாக இருந்தது. நேற்று புனித ஜெபஸ்தியார் சிற்றாலயத்தில் வைத்து ஜெப கூட்டம் நடந்தது. ஜெபம் செய்யும் வேளையில் மூட்டு போ முட்டு போடும் போது முட்டிலிருந்து ஒரு சத்தம் வந்தது. பிறகு இன்று பரிந்துரை பண்ண படிக்கட்டு ஏறும் பொழுது எந்த ஒரு வலியுமின்றி ஏறினேன். மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ராதா சொல்றாங்க, எனது மகன் அரசு பொது தேர்வில் மதிப்பெண்கள் குறைவாக வந்துவிடும் என்று பயந்து கொண்டே இருந்தான். நான் அவனிடம் சொன்னேன், உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு தருவேன், உன் திட்டங்களை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன் என்ற ஆண்டவருடைய வார்த்தையை மனதில் வைத்து உயர்வாக நினைத்துக்கொள், கலங்காதே. போருக்கு குதிரையை தயார் செய்தாலும் வெற்றி ஆண்டவரிடமிருந்தே வருகிறது, அதனால் பயப்படாதே என்று சொன்னேன். அவனும் ஜெபித்தான், நானும் ஜெபித்தேன். நூற்றுக்கு எண்பது சதவீதம் தான் எடுக்கணும், ஆனால் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாங்கி முதலிடத்தில் வரச் செய்து ரெட்டிப்பான நன்மையை பெருகச் செய்தேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பௌசியா சொல்றாங்க, ஆலந்தலையிலிருந்து, எனது கணவர் ஜெரிசன் தொழிலுக்கு சென்ற வேளையில் கையில் பைபிள் மூன்று வாரத்திற்கு முன் விழுந்து விட்டது. கையில் அடிபட்டு ஒரே வலி வேதனையுடன் இருந்தார். நான் அவருக்காக ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபிப்பேன். போன மாதம் முழு இரவு ஜெபத்தில் கலந்து கொண்டு பொருத்தனை செய்து ஜெபித்தேன். என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று இறைவார்த்தைக்கிணங்க நான் ஊர் சென்று பார்க்கும் பொழுது என் கணவர் கையில் கை வலியிலிருந்து பூரண சுகமடைந்ததை நான் கண்டு சந்தோஷமடைந்தேன். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அருள் ஒளி சொல்றாங்க, தூத்துக்குடியிலிருந்து பதினோரு மாதத்தில் வரவேண்டிய பணம் வரவில்லை. நான் ஒவ்வொரு வாரமும் விண்ணப்பம் செய்வேன். என்னுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டு என்னுடைய பணத்தை இந்த வாரமே வாங்கி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பெட்சோ சொல்றாங்க, எனது கணவரை கப்பல் ஏறச் செய்து ஒன்பது மாதமும் பாதுகாத்து வழி நடத்தி மீண்டும் ஊருக்கு அனுப்பி வைத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ஜுபிலியா சொல்றாங்க, என்னுடைய கழுத்திலுள்ள பொருள் பேங்குக்கு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் என் ஏசப்பா என்னுடைய பொருளை காப்பாற்றி வேறு ஒரு நபர் மூலம் பொருளாதாரத்தை சந்தித்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி நிரோசா சொல்றாங்க, எனது மகளின் புப்புனித நீராட்டு விழாவை நடத்த கையில் ஒரு ரூபா கையில் இல்லை, எப்படி நடத்துவது என்று முழித்து கொண்டே இருந்தேன். பிறகு வேறு நபர் மூலம் என்னுடைய பொருளாதாரம் சந்திக்கப்பட்டது. மறுநாளிலிருந்து ஒரே மழை, கரண்டும் இல்லை, என்ன செய்வதென்று தெரியவில்லை. பிறகு பிரதருக்கு போனில் என்னுடைய சூழ்நிலையை சொன்னேன். பிறகு பிரதர் அரை மணி நேரத்தில் மழை நின்றுவிடும், கரண்டும் வந்துவிடும் என்று சொன்னார்கள். அதே போலவே அரை மணி நேரத்தில் மழையும் நின்றது, கரண்டும் வந்தது. ஏசப்பா அவருடைய வார்த்தையை அனுப்பி எங்கள் தேவையெல்லாம் சந்தித்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அருள் செல்வி சொல்றாங்க, எனது மகளின் திருமணத்தில் பொருளாதார தேவையை சந்தித்து திருமணத்தையும் நல்லபடியாக நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி பார்பரா சொல்றாங்க, எனது மகளுக்கு திருமண சம்பந்தம் நல்லபடியாக நடத்தி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி நிசா சொல்றாங்க, என் பேத்தி பெனிசாவுக்கு முதுகு தண்டின் கீழ் ஒரு கட்டி இருந்தது. விண்ணப்பம் எழுதி வைத்தேன். நானும் ஜெபித்து கொண்டேன். என் ஜெபத்திற்கு பதில் தந்து என் பேத்தியின் கட்டியை கரை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி சுபா சொல்றாங்க, எனது மகன் அபிஷேக்கை நல்லபடியாக கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லியா சொல்றாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து, எனது மகள் ஜெனோசியா திருமணம் முடிந்து எட்டு மாதம் ஆகிறது. எனது மருமகன் வெளிநாடு செல்லவிருந்தார். ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று மனதில் நினைத்து போன மாதம் முள்ளிரவு ஜபத்தில் கண்ணீரோடு கலந்து கொண்டேன். என்னுடைய கண்ணீரை கண்டார். கருப்பையை கொடுத்த நான் மகப்பேற்றிற்கு தடை செய்வேனோ என்ற இறைவார்த்தைக்கிணங்க என் மகளின் கருப்பையை நிரப்பி வழி செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி லியா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, எனக்கு மனப்பயத்தில் தூக்கமின்றி இருந்தேன். என் ஏசப்பா எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி பூரண சுகத்தை தந்து நல்ல தூக்கத்தையும் வரச்செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி குணவதி சொல்றாங்க, என் மகன் ராயன் இரண்டு வருடமாக கப்பல் ஏறுவதற்கு நிறைய தடைகள் வந்து கொண்டே இருந்தது. நான் அவனுக்காக ஒவ்வொரு வாரமும் இரக்கத்தின் இல்லத்தில் வந்து கண்ணீரோடு ஜெபிப்பேன். என்னுடைய கண்ணீரை எடுத்து மாற்றி களிநடனமாகி கடினமாக்கிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி ரெனிஸ்டா சொல்றாங்க, எனக்கு திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணி இருக்கும். மூச்சு திணறி கை கால் நடுக்கம் கொடுத்து மூச்சு விட முடியவில்லை. நெஞ்சு படபடவென அடித்து கொண்டிருந்தது. மருத்துவமனை கொண்டு பரிசோதித்து பார்த்தார்கள். எல்லாம் நார்மலாக இருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனாலும் எனக்கு மூச்சு விட முடியவில்லை. ரொம்ப கஷ்டப்பட்டேன். பிறகு பிரதருக்கு போன் செய்து ஜெபித்தேன். அதன் பிறகு எனக்கு பூரண சுகம் கிடைத்தது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி என்ஃபினா சொல்றாங்க, எனது மச்சான் அனைத்து தேர்விலும் வெற்றி பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி உதயகலா சொல்றாங்க, எனது அத்தைக்கு நல்லபடியாக அறுவை சிகிச்சையை முடித்து தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி உதயகலா ரெண்டாவது சாட்சி சொல்றாங்க, என் கணவர் கப்பல் ஏறி ஒரு மாதத்தில் என்னிடம் சொன்னார், சிடிசியில் பெயர் மாற்றம் இருக்கிறது, அதனால் என்னை கப்பலில் இருந்து இறக்கி விடுகிறார் என்று சொன்னார். நான் யாரிடமும் சொல்லவில்லை. ஏசப்பா மனிதரோ முகத்தை பார்க்கிறார், ஆனால் நீங்கள் என் இருதயத்தை பார்க்கிறீர் என்று சொல்லி அழுது ஜெபித்தேன். மறுநாள் என் கணவர் போன் செய்து ஒன்பது மாதமும் முடித்துவிட்டு தான் நான் இறங்குவேன் என்று சொல்லிவிட்டார். இந்த எல்லையில்லா மகிழ்ச்சியை நான் ஆண்டவரிடம் கண்டேன். இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
சகோதரி அந்தோணி அம்மாள் சொல்றாங்க, எனது மருமகள் பத்து வருடம் கழித்து இந்த மாதம் கருப்பையை நிறைவாய் நிரப்பி நல்ல ஒரு மக்கட்செல்வத்தை கொடுத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
சாட்சி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சாட்சி, என் மாப்பிள்ளை கொஞ்சம் கப்பல் ஏற லேட் ஆயிட்டாங்க. நான் ஏசப்பாட்ட பொருத்தனை பண்ணியிருந்தேன். ஏசப்பா நல்லபடியாக கப்பல் ஏறணும்பா அப்படின்ட்டு நான் ஏசப்பாட்ட கேட்டேன். ஏசப்பா என் கண்ணீரை கண்டா. நான் நினச்ச மாதிரியே என் மாப்பிள்ளை இந்த மாதம் கப்பல் ஏறின கிருபைக்காக ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. என் மருமகன் ப போர்த் இன்ஜினியருக்கு படிக்க போயிருந்தாங்க யூகேயில்.
எத்த எங்கள் கை நம்ம கையில் ஒன்றுமே இல்லை, ஆண்டவர் கையில் தான் எல்லாமே இருக்கி, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கி தாயின்னு சொல்லி ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தாங்க. ஒன்றுக்கும் பயப்படாதீங்க, நீங்கள் எப்படியா பாஸ் ஆகி தான் நீங்கள் வெற்றியோடு வீடு திரும்பி வருவீங்க. Irakkathin Ootruல நான் கேட்குற காரியம் எல்லா காரியத்தையும் நான் வெற்றியாக தான் நான் பெற்றிருக்கேன். இதுலேயும் ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியே தருவாங்க, நீங்கள் பயப்படவே செய்யாதீங்கன்னு. வியாழக்கிழமை நல்லபடியாக நான் எல்லாத்துலேயும் பாஸ் ஆகிட்டு இருந்தேன்னு சொன்னேன். தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி
கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி
இயேசுவுக்கே புகழ்,
இயேசுவே நன்றி.
சொல்லுவோம்.
இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. போன மாதம் என் கணவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு.
கொஞ்சம் சத்தமா பக்கத்துல வாங்கம்மா.
கணவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. நான் பிரதருக்கு ஃபோன் போட்டு சொன்னேன், கூட்டிகிட்டு வாங்க சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்துட்டு போனேன். இப்போ அவங்க வந்து நல்லா இருக்கிறாங்க. என் மகனுக்கு ஏழு வாரம் தொடர்ந்து வர சொல்லியிருந்தாங்க. இது மூணாவது வாரம். என் மகனுக்கு வேலை கிடைக்காம இருந்துருச்சு. ஏழு மாதமாக வீட்டில் இருந்தான். இப்போ வெள்ளிக்கிழமை அவனுக்கு வேலை கிடச்சி திங்கக்கிழமை வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கான். இந்த அற்புதத்தை செய்த தேவா தேவனுக்கு கோடானா கோடி நன்றி.
நன்றி இயேசுவே நன்றி.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க.